ஒருவர் ஒரு வங்கியில் பணம் எடுத்துக்கொண்டு பணப்பெட்டியை பின்னால் மாட்டி டூவீலரில் வேகமாக செல்லுகிறார். வண்டியின் அதிர்வில் அந்த பெட்டி லேசாக திறந்து கொண்டு 100 10 ரூபாய் நோட்டுகள் கொண்ட ஒரு கட்டு கீழே விழுந்து விடுகிறது. அது தெரியாமல் அந்த நபர் வண்டியை ஓட்டிக்கொண்டு சென்று விடுகிறார். கீழே விழுந்த வேகத்தில் 100 10 ரூபாய் நோட்டுகள் கொண்ட அந்த கட்டிலிருந்து ஒரே ஒரு 10 ரூபாய் மட்டும் விடுபட்டு காற்றில் பறந்து சிறிது தூரத்தில் கிடக்கிறது. அந்த ஒற்றை 10 ரூபாய் நோட்டு இருந்த வழியில் ஒருவன் வருகிறான். இந்த நோட்டை கண்டு இன்று நரிமுகத்தில் விழித்திருக்கிறேன் போல என நினைத்து மிகவும் சந்தோஷம் அடைகிறான். அந்த நோட்டை எடுத்துக்கொண்டு ஹோட்டலுக்கு போனான். 2 இட்லி ஒரு காஃபி அன்றைய விலைவாசியில் சாப்பிட்றான். மீதி 99 10 ரூபாய் நோட்டுகள் கொண்ட கட்டு அது விழுந்த இடத்திலேயே கிடந்தது. அந்த வழியாக ஒருவன் வந்தான். இந்த நோட்டுக்கட்டை பார்த்தான், எடுத்தான், பரபரவென்று எண்ணினான். 99 நோட்டுகள் மட்டும் இருந்தது. மீண்டும் மீண்டும் பல முறை எண்ணினான். 99 நோட்டுகள் தான் இருந்தது. வங்கியில் 99 நோட்டுகள் கொண்ட கட்டு கொடுக்க மாட்டார்களே, அந்த ஒற்றை 10 ரூபாய் நோட்டு இங்கே பக்கத்தில் எங்கேயும் தான் கிடக்க வேண்டும் என்று தேட ஆரம்பித்தான். அந்த ஒற்றை 10 ரூபாயை தேடினான், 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 இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறான். 10 ரூபாய்க்கு கிடைத்தவன் சந்தோஷமாக சாப்பிட்டுவிட்டு திருப்தியாக சென்றான். 99 ரூபாய் நோட்டுகள் கிடைத்தவன் அது இன்னும் அனுபவிக்காமல் ஒரு ரூபாய்க்காக அல்லாடி கொண்டிருக்கிறான். உலகில் பலரும் இப்படிதான். கிடைத்தவைகளை அனுபவிக்க தெரியாமல் கிடைக்காதவைகளை தேடி அலைந்து உடலும் மனமும் சோர்ந்து அல்லாடுகின்றனர்.